வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் அலுவலகத்திற்குள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தர உள்ளார். ராஜ மரியாதை கிடைக்கப் போகிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் அமையும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது கடினம். ஏன், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கூட 3 முறை, 2 முறை சிறைக்கு சென்ற போது கூட, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகும் கூட தனது பதவியை ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் மட்டும்தான் கொடுத்துள்ளார் என்பதையும் தொண்டர்கள் மறக்கவில்லை. எடப்பாடியை கூவத்தூரில் தேர்வு செய்த விதம் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். அது எப்பேற்பட்ட ஒரு தில்லுமுள்ளு. சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்து ஆட்சியை கைப்பற்றினார் எடப்பாடி. அதற்கு பிறகு சசிகலாவின் காலையே வாரிவிட்டார் எடப்பாடி என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேரிடியாகவே விழுந்தது. அதிமுகவின் அலுவலகத்திற்குள் நாளை காலை 10:30 மணி அளவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தர உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் பெரும் படையுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போலீஸ் பாதுகாப்புடன் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வருகை தர உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை தடுத்து நிறுத்துவதற்கு பல சதித்திட்டங்களையும் போட்டு வருகிறார். அதை முறியடித்து, எடப்பாடி பழனிசாமி அவர்களை முறியடித்து அதிமுகவின் அலுவலகத்திற்குள் ராஜ மரியாதையுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செல்வார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நடத்தியுள்ளார். அவரோட ஆதரவுடன் தான் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தர உள்ளதாக செய்திகள் தற்பொழுது இணையதளங்களில் முழுவதுமாக வைரலாக பரவி வருகிறது. பொறுத்தது போதும், எடப்பாடியை நம்பி 10 தேர்தல்களில் தோல்வியடைந்தும் டெபாசிட்டை இழந்தும் மீண்டும் எடப்பாடியை எப்படி நம்ப முடியும்? ஒரு தலைவனுக்கு பின்னால் தொண்டர்கள் இருக்க வேண்டும் என்றால் சிறந்த வழியையும் சிறந்த ஆட்சியையும் அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய தலைவனுக்கு பின்னால் தான் தொண்டர்கள் இருப்பார்கள். எடப்பாடி பின்னால் நாங்கள் ஒருபோதும் ஆதரவாக நிற்க மாட்டோம் என்று தொண்டர்கள் கூறுவதை பற்றி கருத்தில் கூறுங்கள்.